அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். உச்சநீதிமன்றத்துல மீண்டும் ஒரு பிரச்சனை தலை தூக்கி உள்ளது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதுலேயும் தேர்தல் தொடர்பாக evm மிஷின் தொடர்பான பிரச்சனை தான் அது. இதனால தேர்தல் தள்ளி போக வாய்ப்பு இருக்கா அப்படின்ற சந்தேகத்தையும் இந்த கேஸ் வந்து எழுப்பியிருக்கு. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த அளவிற்கான நியாயங்களும் தர்க்கங்களும் முன்வைக்கப்பட்டுள்ளன உச்சநீதிமன்றத்துல அப்படின்றதோட மட்டுமல்லாது, உச்சநீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்திற்கு பல்வேறு விதையான கடுமையான உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கு அப்படின்றதையும் விரிவா நம்ம வந்து பார்க்க போறோம். இந்தியாவினுடைய சட்டசபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏப்ரல் பத்தொன்பதுல தொடங்கி ஜூன் ஒன்று வரைக்கும் நடக்குது. இதனுடைய வாக்குப்பதிவுகள்லாம் எதுல பதிவாகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, evm மிஷின் அப்படின்றதோட தான் பதிவாகுது. அப்ப இந்த evm மிஷின் மட்டும் தனிப்பட்ட முறையில இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சுன்னா கிடையாது. அதுல வந்து evm மிஷின் இருக்கும், அப்போ விவிபேட் இருக்கும், அப்புறம் யூனிட் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். இப்போ இந்த மூன்றும் வந்து ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டுள்ளது, கண்ட்ரோலர் யூனிட் அப்படின்றது. அப்ப நம்ம வாக்கு செலுத்துற evm மிஷின்ல வாக்கு செலுத்தும் பொழுது ஒரு ஒளி தெரியும், அதே நேரத்துல ஒரு சவுண்டும் வரும், சரிங்களா? அதன் பின்பு விவிபேட் அப்படின்ற இயந்திரத்துல நம்ம யாருக்கு வாக்களிச்சோம் அப்படின்றதுக்கான ஒப்புகை சீட்டு வரும். இந்த ஒப்புகை சீட்டு நடைமுறையை எவ்வாறு கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் வந்து கொண்டு வராங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் விவிபேட் இல்லை. ஏன்னா இந்த evm மீதான குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அதாவது நம்பகத்தன்மை இருக்கா அப்படின்றது தெரியல, நாங்க யாருக்கு ஓட்டு போடுறோம், உண்மையாலுமே நாங்க போடுறவங்களுக்கு தான் அந்த ஓட்டு போதா அப்படின்ற சந்தேகத்தை கிளப்புவதாக உள்ளது அப்படின்ட்டு வாதங்கள் எழுப்பப்படுகிறது. அதன் பின்பு இந்த விவிபேட் மிஷின் கொண்டு வராங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும், அதாவது வந்து தொண்ணூறுகளினுடைய காலகட்டத்துல evm வந்து பயன்பாட்டுக்கு வருது ஒவ்வொன்றா, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் வாக்குச்சீட்டுகள் நடைமுறை தான் வந்து இருந்து கொண்டிருந்தது. போடப்பட்டிருக்க கேஸ் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த விவிபேட் இருக்கு பாத்தீங்களா, அதாவது தேர்தலினுடைய வாக்கு எண்ணிக்கையின் போது இந்த விவிபேட்ல இருக்கக்கூடிய ஒப்புகை சீட்டுகளை இவங்க எண்றாங்களா அப்படின்ட்டு கேட்டா கிடையவே கிடையாது. அதாவது ஒரு தொகுதிக்கு அஞ்சு evm மிஷின் அப்படின்ற மாதிரி எடுத்து அவங்க வந்து எண்ணுவாங்க இந்த விவிபேடோட. அப்ப இது பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. ஒட்டுமொத்த evm மிஷின் இருக்கக்கூடிய ஓட்டை எண்ணும் பொழுது இந்த விவிபேட்டில் இருக்கக்கூடிய ஒப்புகை சீட்டுகளை எண்றது வெறும் அஞ்சே அஞ்சு மிஷினோடதுன்னா இது ஒரு பர்சன்டேஜ் கிடையாது அப்படின்ட்டு பிரசாந்த் பூஷன் அவர்கள் உச்சநீதிமன்றத்துல வாதத்தை முன்வைக்கிறார். இப்ப இந்த கேஸ் யார் போட்டா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அருண்குமார் அகர்வால் அப்படின்றவர் தான் அந்த கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸினுடைய முக்கிய நோக்கமே என்னன்னா, அதாவது இவிஎம்மில் இருக்கக்கூடிய வாக்குகளை எண்ணும் பொழுது அதே வேளையில ஒப்புகை சீட்டில் இருக்கக்கூடிய மொத்த சீட்டையும் வந்து எண்ணி சரிபார்க்கணும், நூறு சதவீதத்தையும் அவங்க வந்து கணக்கிடணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதற்கு உங்களுக்கு டைம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்றதான் இந்த கேஸினுடைய இந்த மனுதாரனுடைய முக்கிய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த கேஸ் நடக்கக்குள்ள பிரசாந்த் பூஷன் இதோட சேர்த்து என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது வாக்குச்சீட்டு நடைமுறை என்பது பல்வேறு விதமான ஐரோப்பிய நாடுகளே வந்துவிட்டன, இந்த மின்னணுல இருந்து மாறி திரும்ப அதற்கு வந்துவிட்டன. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் இருக்கக்கூடிய ஜெர்மனி முதலான நாடுகள் ஆஹ் இன்னும் வாக்குச்சீட்டு முறை தான் வந்து கொண்டுட்டு இருக்காங்க. ஜெர்மனியினுடைய உச்சநீதிமன்றமே வாக்குச்சீட்டு முறைக்கு உத்தரவிட்டுள்ளது. ஆனால் என்னுடைய சொந்த மாநிலமான மேற்கு வங்கத்தை விட ஜெர்மனியினுடைய மக்கள் தொகை என்பது கம்மி தான். இப்ப இது வந்து சாத்தியப்படாது அப்படின்ட்டு அவரே சொல்றார் அவரே சொல்றாரு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்கறாங்க. நீங்களே இது கொள்றீங்க, நீங்களே பதில் சொல்றீங்களே, அப்ப உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற கேள்வி வரும்பொழுது, சரி அது முடியாது அப்படின்ற காரணத்தினால நீங்க ஏன் இங்க இருக்கக்கூடிய இவிஎம்ல இருக்கக்கூடிய வாக்குகளை எண்ணும் பொழுது அதே நேரத்துல விவிபேட் இருக்கக்கூடிய ஒப்புகை சீட்டுகளை எண்ண மாட்டீங்க? அது நூறு சதவீதம் எண்ணிட்டா எங்களுக்கான மன திருப்தி ஏற்பட்டு விடும்ல, இங்க இருக்கக்கூடிய மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சு விடும்ல அப்படின்ட்டு சொல்றாரு. இதற்கு முன்னாடி, அதாவது இந்த நடைமுறைக்கு முன்னாடி விவிபேடை அறிமுகப்படுத்தும் போது எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அது கண்ணாடி பாக்ஸ்ல இருந்துச்சு. ஒப்புகை சீட்டு விழுறது முறை கொண்டு எங்களுக்கு தெரிஞ்சுது. ஆனா இப்ப அது அப்படி கிடையாது. இப்ப வந்து உள்ள ஒரு லைட் செட்டிங் இருக்கு, அந்த லைட் எரிஞ்சா மட்டும்தான் வந்து அது போன்ற விஷயங்கள் தெரியுது அப்படின்ட்டு ஒரு இந்த வாதங்களை முன்வைக்கிறார். அப்ப ஆஹ் மொத்த வாக்கு எண்ணிக்கையும் விவிபேட்ல இருக்கிறதையும் இதையும் வந்து எண்ணணும் அப்படின்றதான் அவருடைய மிக முக்கியமான ஒரு நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதோட சேர்த்து அவர் வந்து evm மீதும் பல்வேறு விதமான சந்தேகங்களை எழுப்புகிறார். அதாவது evm நீங்க வந்து கொண்டு வரீங்க, ஓகே, ஆனால் அதுல என்ன பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா மெமரி கார்டு தான் பொருத்தப்பட்டுள்ளது. ஏன்னா எந்த எந்த கட்சிக்கு வாக்களிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் ஒரு மெமரியில் தானே ஸ்டோர் ஆகுது. இப்ப ஆஹ் இதுலயா இருந்தாலும் சரி, மின்னணு வாக்குப்பதிவுலையா இருந்தாலும் சரி, இல்ல விவிபேட்லயா இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த சிப்பு தான் வந்து பொருத்தப்பட்டுள்ளது. இப்ப இது பொருத்தப்படுகிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனத்தை. இப்ப தயாரிப்பு நிறுவனத்தில் இயக்குநர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாரு அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா அது பிஜேபியை சார்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபியை சார்ந்தவர்கள் அதுல எதனா மாற்றம் செய்ய பல்வேறு விதமான வாய்ப்புகள் உள்ளது அப்படின்ட்டு அவர் தன்னுடைய வாதத்தை முன்வைக்கிறார். இதோட அவர் சொல்லல, இப்ப நீங்க வந்து இந்த இயந்திரத்தை எடுத்து சரிபார்க்க முடியும் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டாலும் அவங்க வந்து ஒப்புதல் கொடுத்தாலும் அது வந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது அப்படின்ற ஒரு கேள்வி உங்கள் மத்தியில் எழலாம். அதான் அவங்க வந்து செக் பண்ணி காட்டுறேன் அப்படின்ட்டு சொல்றாங்கல்ல, ஏன் அதை செக் பண்ணா தெரிய வராது அப்படின்ட்டு சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா அதில் நேரம் முழுவதும் பொருத்தப்பட்டுள்ளது. அதாவது பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு அதுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படணுமோ அவ்விதமான மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி நேரம் முதற்கொண்டு அந்த டைம் செட்டிங் முதற்கொண்டு அதுல பொருத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது அப்படின்றதான் அவருடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதில் ஆஹ் இதுல என்ன அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா நீங்க அதை செக் பண்ணி காட்டுற அப்படின்ட்டு சொன்னாலும் இப்ப செக் பண்றதின் வாயிலாக எந்த விதமான மாற்றம் ஏற்பட போதில்லை, அது சரியா இருக்க மாதிரி தான் காட்டும். இதுவே முடிஞ்சிட்ட பின்பும் அது போலதான் காட்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இது உச்சநீதிமன்றத்துல கேள்விக்கு உள்ளாகும் பொழுது இவரு தரப்புல இருந்து பிரசாந்த் பூஷன் தரப்புல இருந்து வாக்குவாதம் செய்யும் பொழுது இதற்கு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்குது, இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன விளக்கம் கொடுக்குது அப்படின்ட்டு. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இல்ல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அந்த டைம்ல எப்ப வாக்குப்பதிவு டைம்லேயே வந்து நாங்க அதை சரிபார்த்து கூட கொடுக்குறோம், அதற்கான அதாவது நம்பகத்தன்மை இல்லை அப்படின்ட்டு அந்த வேட்பாளர் முறையிட்டால் நாங்க வந்து செக் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. அதோட என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து இந்த வாக்குப்பதிவுகள் முடிந்த பின்பும் இவிஎம்மா இருக்கட்டும், இல்லை கண்ட்ரோலர் யூனிட்டா இருக்கட்டும், விவிபேடா இருக்கட்டும், இது மூன்றத்தையும் வந்து சீலிடப்பட்டு தான் நாங்கள் வச்சிருக்கோம். அப்போ அதன் பின்பு கூட நீங்க மறுவாய்க்கு உட்படுத்தணும் அப்படின்ட்டு நினைச்சாலும் உட்படுத்தணும் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையர் தரப்பிலிருந்து ஆஹ் சொல்லப்படுகிறது. அப்ப முழுக்க முழுக்க இங்க என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பிரசாந்த் பூஷன் தரப்புல இருந்து இல்ல மனுதாரர் தரப்புல இருந்து கொடுக்கப்படுகிறது. ஆஹ் முதற்கட்டமாக மக்கள் மனதில் நம்பிக்கை ஏற்படவில்லை, தாங்கள் யாருக்கு வாக்களிக்கிறோம் அப்படின்றத ஆஹ் முழுவதுமா ஒப்புகைச்சீட்டு முழுவதுமாக வந்து எண்ணப்பட வேண்டும், அதுதான் வருங்காலத்தில் நம்பகத்தன்மை வந்து ஏற்படுத்தும். நூறு சதவீத ஒப்புகைச்சீட்டை எண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு தேர்தல் ஆணையத்திற்கிட்ட உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்கும்பொழுது அவங்க வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாட்கள் ஆகும் அப்படின்ற மாதிரி நேர கணக்கீட்டை எடுத்து சொல்கிறார்கள். ஆனா இவங்க தரப்புல என்னன்னா பரவாயில்ல ஆகட்டும், தேர்தல் இந்தியாவினுடைய மிகப்பெரிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது நடந்து கொண்டிருக்கிறது, அதுல யாரு பிரதமர் வேட்பாளர் அப்படின்றதையும் தங்களுக்கான பிரதிநிதி யார் அப்படின்றதையும் மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள், அதுல முக்கியமான நம்பகத்தன்மை வேணும்ல அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்புறம் சிப்பு பொறுத்துறது. இப்ப இந்த விதமான கேள்விகள் கேட்கும் பொழுது உச்சநீதிமன்றம் ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இவ்வளவு தூரம் சொல்றீங்க, அதாவது சிப்புல வந்து மாற்றம் ஏற்படுது அப்படின்ட்டு சொல்றீங்க, ஆஹ் அதே நேரத்துல பாஜகவை சார்ந்தவர்கள் இயக்குநர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு சொல்றீங்க, வெறும் ஒரு சதவீதத்திற்கு கீழ் தான் ஒப்புகை சீட்டு சரிபார்க்கப்படுகிறது அப்படின்ட்டு சொல்றீங்க, ஆஹ் விவிபேட்ல கண்ணாடி இயந்திரம் பொருத்தப்படவில்லை, ஆஹ் மக்களுக்கு எதுவும் டைரக்டா தெரியல அப்படின்ட்டு சொல்றீங்க. அப்ப இது தேர்தல் நடைமுறை என்னவாக இருக்குது அப்படின்றத மொத்தமா வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடுறாங்க. உங்களுடைய நடைமுறைகள் என்னவா இருக்கு, நீங்க எந்தெந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்றீங்க, உங்களுடைய வழக்கங்கள் என்னவா இருக்கு அப்படின்றத மொத்தமா நீங்க வந்து எங்களுக்கு ஃபைல் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை போடுகிறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஏன்னா இந்த உத்தரவு என்பது ஏன் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறதுனா, பல்வேறு கேசுகள் வந்து இதன் மீது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முன்னாடி எல்லாம் கூட இல்லை அதெல்லாம் வந்து நம்பகத்தன்மையோட இருக்கு அப்படின்ட்டு. இப்ப இந்த ஒப்புகைச்சீட்டு விவகாரம் என்பதுதான் இப்ப தலை தூக்கி உள்ளது. ஒருவேளை இது தொடர்பாக வந்து எண்ணப்பட்டு சரிபார்க்கப்பட்டால், அதுவும் ஏன்னா நம்ம வந்து டைரக்டா பார்க்கிறோம், கண்ணாடி இயந்திரம் பொருத்தப்பட்டால் நம்ம எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்றது பிரிண்ட் அவுட் ஆகி உள்ள விழுது, அப்ப நம்மளே அதை பார்த்துட முடியுது. இதுல வந்து குரல் எதனா வந்து குளறுபடிகள் ஏற்பட்டாலும் கூட இதுல ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை, நம்ம அதை சரியா பார்த்துடலாம் அப்படின்ற நோக்கில தான் இந்த விதமான ஆய்வுகள் என்பது மேற்கொள்ளப்படுகிறது, இந்த விதமான கேஸ்கள் என்பது மேற்கொள்ளப்படுகிறது. அப்ப இதை உச்சநீதிமன்றம் எடுத்துக்கிட்டு என்ன சொல்றாங்க, இது தொடர்பான அனைத்து விதமான கேஸ்களும், அதாவது இந்த ஒரு பெட்டிஷன் மட்டும் இல்லை, அருண்குமார் அகர்வால் மட்டும் கிடையாது, பல்வேறு நபர்கள் இது தொடர்பாக மனு தாக்கல் செய்துள்ளார்கள். இந்த மொத்த மனு தாக்கலும் நாளை விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, அதாவது வியாழக்கிழமை. இப்ப இதனுடைய தீர்ப்பு என்பது என்னவாக இருக்கும் அப்படின்றதான் இந்திய மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒருவேளை உச்சநீதிமன்றம் நூறு சதவீதம் வாக்கு சரிபார்க்கப்படணும் விவிபேட்ல அப்படின்ட்டு உத்தரவை போட்டால் தேர்தலினுடைய வாக்கு எண்ணிக்கை தள்ளி போவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஜூன் நாலுனா இன்னும் எண்ணக்கூடிய நாட்கள் வந்து அதிகமாகும், தேர்தலுடைய ரிசல்ட் என்பது தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல இந்த கண்ணாடி பாக்ஸ் வைக்கணும் அப்படின்ட்டு பிரசாந்த் பூஷன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப அது தொடர்பா அவங்க வந்து எதனா உத்தரவு போட்டால் இப்போ மொத்தமாக விவிபேட்ல இருக்கக்கூடிய இதுவை மாற்ற வேண்டியதா இருக்கும். என்னவா இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய நேரம் காலகட்டம் வந்துள்ளது. இருந்த போதும் இது ஒரு புறம் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் இருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய விளக்கம் என்னவா இருக்கு, அவங்களுடைய தாக்கல்கள் என்ன கொடுக்க போறாங்க அப்படின்றத எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக நம்ம எல்லாரும் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் பரகல பிரபாகரன் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து வருகை புரிந்துள்ளார். அவரு இங்க முத்தமிழ் பேரவையில வந்து மிகப்பெரிய ஒரு உரையை ஆற்றியிருக்கார், சிந்தனை கூட்டம் அப்படின்ற அமைப்பின் சார்பாக. அதில் அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிஜேபியினுடைய ஊழல்கள் எல்லாம் ஜூன் நாலுக்கு பிறகு வெளியே வரும் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லியிருக்கார். பிஜேபி செய்த மிகப்பெரிய ஊழல்கள் எல்லாமே ஜூன் நான்குக்கு பிறகு வெளியே வந்தே ஆக வேண்டும், வெளி வந்துருவோம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இது எதனுடைய குறியீடாக இருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதே வேளையில அவர் சொல்றது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒட்டுமொத்தமாக இந்தியா அப்படின்ட்டு சொல்றீங்க, எல்லாரும் என் மக்கள் அப்படின்ட்டு சொல்றீங்க, ஆனா மணிப்பூர் போன்ற மாநிலங்களை ஏன் நீங்க கணக்கில் எடுத்துக்கல அப்படின்ட்டு தெரியல அப்படின்ற குற்றச்சாட்டை அவர் வந்து முன்னிறுத்துறார். ஏன்னா இப்ப அமித்ஷா வந்து சமீப காலத்திற்கு முன்னாடி மணிப்பூருக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்காக சென்றாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அமித்ஷாவிற்கு மிக கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தார்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. பதினோரு மாதங்களாக எங்கே சென்றிருந்தீர்கள், இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறீர்களே, இப்ப பிரச்சாரத்திற்கு மட்டும் இல்ல வாக்கிற்கு மட்டும்தான் நாங்கள் தேவைப்படுகிறோமா அப்படின்ற ஒரு கேள்வியை அங்க மணிப்பூரில் இருக்கக்கூடிய மக்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இரு சமூகங்களுக்கு இடையான, குக்கி மைத்தி சமூகங்களுக்கு இடையான பூசல் என்பது இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது, உயிரிழப்புகளும் அங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்றன அப்படின்றது நம்ம வந்து பதிவு செய்தே ஆக வேண்டும். ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அந்த இடத்த வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை தான் நடந்து கொண்டிருக்கிறதே ஒழிய ஒரு சாதாரண சூழ்நிலை இல்லை இயல்பு வாழ்க்கை இன்னும் திரும்பவில்லை அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த ஒன்று. அப்ப இன்னை வரைக்கும் அந்த கலவரங்களை இரட்டை இன்ஜின் ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பிஜேபி தீர்த்து வைக்காதது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பரகல பிரபாகர் அவர்கள் கேள்வி கேட்டுள்ளார். அதோட சேர்த்து அவர் பொருளாதார நிபுணரும் கூட, பொருளாதாரம் தொடர்பான பல்வேறு விதமான விஷயங்களை அவர் வந்து பேசியிருக்காரு. அதாவது இந்தியாவில் தான் அதிகப்படியான ஆஹ் ஒரு பணக்காரருக்கும் ஏழைக்கும் இடையிலான வேறுபாடு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி வந்து இருக்கவே கூடாது. அதாவது ஒரு ஆவரேஜ்ல இருக்கலாம். ஒரு பணக்காரர் இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல அதற்கு கீழே ஓரளவான நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய எண்ணிக்கை என்பது ஒரு ஆவரேஜா இருக்கலாம். ஆனா இந்த இடைப்பட்ட இடைவெளி என்பது இந்திய பொருளாதாரத்தை மிக கடுமையாக பாதிக்கும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. பிஜேபியை சார்ந்த நிதியமைச்சருடைய கணவரே எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆஹ் அவர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் அப்படின்றத தாண்டி அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிபுணர் அப்படின்றத வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்ட்டு சொன்னீங்கன்னா, நம்ம பல்வேறு விஷயங்களை சொன்னாலும் அது வந்து இல்ல பொய்யா சொல்றாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப இந்தியாவினுடைய மிக முக்கியமான பொருளாதார அறிஞர்கள் சொல்வதை கூட அந்த மக்கள் வந்து ஏத்துப்பாங்களா அப்படின்ட்டு தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.